ஹாய், இன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னே ஒரே மழை வர மாதிரி கிளைமேட்லாம் ரொம்ப சில்லுன்னு இருந்தது. ஆனால் மழை வரல. நைட்டெல்லாம் இது மாதிரியே தான் இருந்துச்சு குளு குளுன்ட்டு. அப்புறம் காலையில் வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு சுண்டல் ஊற வச்சுருந்தேன் நைட்டே. அதை வந்து வேக வச்சு வச்சிட்டேன். ஏன்னா ஸ்நாக்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாடும் வந்து கேரட் பீன்ஸ் இருக்குது, அதை போட்டு பிரியாணி மாதிரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நான் வரகு அரிசியில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு என் பையனுக்கு கொடுக்க போகிறேன். அவன் எப்படி சாப்பிட்றான்னு தெரியல. அது லஞ்ச் கொண்டு போய் தான் சாப்பிட போகிறான். ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், 2 பச்சை மிளகா, நான் வந்து இஞ்சி, புதினா, மல்லித்தழை, தக்காளி ரெண்டையும் போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா என் பையனுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து அதெல்லாம் தனித்தனியாக பொறுக்கிட்டு இருக்கணுன்ட்டு அதை அரைச்சிட்டு அது கூடயே மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம காய் சுண்டல் எல்லாம் போட்டு வதக்கிட்டு, எங்கிட்ட வந்து தயிர் இன்றைக்கி இல்லை, அதனால் நான் தயிர் ஊற்றலை. அதுக்கப்புறம் லைட்டாக பிரியாணி பொடி, தண்ணி வந்து பக்கத்துலேயே கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். 1க்கு 2 வச்சு 3 விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பராக வந்துருந்தது. இன்னும் ஆற ஆற நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும். அதுக்கப்புறம் அவனை கொடுத்து தாட்டி விட்டுட்டு நான் வந்து நைட்டே வந்து கம்பு, ராகி இதெல்லாம் போட்டு தோசைக்கு ஊற வச்சுருந்தேன். அதை எடுத்து காலையில் ஆட்டிட்டு அதை வந்து பாதியாக ரெண்டாக பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஆட்டின உடனே ஒன்று வந்து நாளைக்கு செஞ்சுக்கலான்ட்டு நைட்டுக்கு வந்து உப்பு போட்டு கலக்கி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் என் பாப்பாவுக்கு வந்து காலையில் என்ன கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டு சுண்டலே அரைச்சி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சுண்டலை நல்லா பியூரியாக அரைச்சி அந்த சுண்டல் வேக வச்ச தண்ணியவே கொடுத்து இன்றைக்கி காலையில் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. Thanks for.